அவ்வளோ ஒரு கேரிங் ஹியூமன் அவர் அவர் அந்த படத்துக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப நாள் கழித்து ரேமான் சரோட ஓஎஸ்டி வரும் இம்மிடியட்லி படம் வந்ததுக்கப்புறம் ஒரிஜினல் சவுண்ட் ட்ராக் ஏன்னா ஒரு ஒரு தீமும் அவரோட நைன்டீஸில் வந்த எவ்ரி ஃபேன் என்ஜாய் பண்ணுற மாதிரி நான் அவருக்கு நைன்டிஸுன்னு சொன்னாலே இருப்போம் ஒரு அப்படி இல்லையான்னு கேட்பாரு எனக்கு தெரிஞ்சு அந்த நைன்டிஸ் ரஹமானோட கம்பேக் வந்து லால் சலாம் கண்டிப்பாக இருக்கும் அண்ட் எவ்ரி சாங் தேங்க்யூ கேட்டவங்க எல்லாருக்குமே மேக்கிங் எவ்ரி பிகாஸ் அவ்வளோ யோசிச்சு யோசிச்சு அவ்வளோ அவ்வளோ ஆசைப்பட்டு உட்காந்து பண்ண ஒரு ஒரு பாட்டு எல்லாமே அண்ட் பாட்டு எல்லாமே படத்தில் வந்து கரெக்டான இந்த படம் வந்து ஒரு மியூசிக்கலாக மாத்திட்டாரு இது வந்து ஒரு இது ஒரு மியூசிக்கல் ஃபிலிம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் தீம்ஸ் எல்லாம் வந்து மொய்தீன்பாய் தீம்ல இருந்து அந்த திருவன் சமஸ்கத்தினோட ரைவல் ரி தீம்லேருந்து ஓஎஸ்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அவர் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவார் ஸோ அந்த மாதிரி ஹிஸ் அண்ட் திங்க் அப்பா பற்றி நிறைய பேசியாச்சு எனக்கு அது ஜாஸ்தி பேச இப்போ வேண்டாம்னு நினைக்கிறேன் அவரோட டெடிகேஷன் அவரோட ஒர்க் எத்திக்ஸ் எல்லாமே எல்லாேருக்கும் தெரியும் ஜஸ்ட் ஒரு விஷயம் மட்டும் நான் இது வந்து கிளாப் பண்ணாத ஒரு க்ரௌட் அது அதனால் நான் இந்த விஷயத்தை இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன் ஏன்னா கிளாப்புக்காக பேச வேண்டிய அவசியம் நிஜமாகவே இல்லை இது உண்மை நான் சொல்கிறது ஐ திங்க் யாரும் அந்த ஏர்போர்ட்டில் போகும்போது பாசிங்கில் கேட்டிருக்காங்க இந்த நான் நான் ஆடியோ ஆக்சுவலி பேசினதை பற்றி அவருக்கு நிஜமாகவே நான் என்ன பேச பேசக்கூடேன்னு தெரியாது இக்கிம் பை சர்ப்ரைஸ் அண்ட் நான் ஜாஸ்தி பேச மாட்டேன் யூஸ்வலிச்சர் அதனால் அந்த தைரியத்தை அவரை உட்காந்துட்டாரு அன்னைக்கு வந்து நான் அவளை ரொம்ப ஷாக் துக்கிம் பை ஷாக் ஸோ அப்போது ஏர்போர்ட்டில் நிறுத்தி கருத்து கேட்டுட்டாங்க இந்த மாதிரி என்ன பேசிட்டாங்களே அப்படின்றப்போது அதுக்கு அவர் எக்ஃபார்மேஷன் கொடுத்துட்டாரு எனக்கு என்னோடய கருத்தை நான் அன்னைக்கே பேசிட்டேன் அப்போ ஐ திங்க் யாரோ கேட்டுருக்காங்க இதெல்லாம் லால் சலாம் படத்துக்கு அந்த ஸ்ட்ராட்டஜியா இல்லை இது வந்து இது வந்து நீங்கள் ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சு பண்ணதா என்ற மாதிரி கேட்ட மாதிரி எனக்கு கேட்டுச்சு அதுக்கு நான் ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஏன் மூலியமாக ஸ்ட்ராட்டஜி பண்ணியோ இல்லை படத்தில் அரசியல் பேசியோ இல்லை படத்தில் வந்து அவருக்கு அவருக்கு அவர் நம்பாத ஒரு விஷயத்தை நடித்தோ சூப்பர் ஸ்டாரோட படம் ஓட வேண்டிய அவசியம் இல்லைங்க அண்ட் எந்த மாதிரி அரசியலும் பேசாத ஒரு படம் ஜெயிலர் அது ஓடிச்சு உங்களுக்கே தெரியும் ஸோ இந்த இடத்துல நான் வந்து அதை க்ளியராக சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன் எங்களை என்ன என்னோட சிஸ்டரையோ இல்லை யாரையுமே அவர் வந்து சொந்த கருத்து உரிமையை வந்து எப்பவுமே என்கரேஜ் பண்ணுற ஒரு மனுஷன் ஒரு மனிதன் ஸோ அவர்கிட்ட அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது அதை வந்து அவரை கேட்டிருக்கலாம் நம்ம யாரை கேட்டுருக்கோம் என்னையே கேட்டிருக்கலாம் ஓகே நான் ஆன்சர் பண்ணியிருப்பேன் பட் அவரை அதை கேட்டிருக்க வேணாம் அவரை அதை பண்ண வேண்டிய அவசியம் க கடவுள் அவருக்கு கொடுக்கல ஸோ இதை தவிர அவரை பற்றி நான் பெருசாக இங்கே உங்களுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப் எல்லாம் அது சரி இமோஷனல் அதை வந்து நம்ம இங்கே பேசுகிற இன்னொரு தருணம் இருக்குது இப்போது இந்த படத்தோடய ப்ரமோஷன்ஸ் படம் இன்னும் ஃப்ரைடே ரிலீஸ் அண்ட் ட்ரிலர் வந்து இன்னைக்கு வெளியே வருது சம் டெக்னிக்கல் ரிலக்ஷனால் வந்து ஆக்சுவலாக இங்கே போடுறதா இருந்தது பட் அண்ட் குவாயிட் கிளாட் இங்கே போடலை ஏன்னா சவுண்ட் எக்கோ ஆகுது பயங்கர ஸோ உங்களுக்கு கரெக்டான எக்ஸ்பீரியன்ஸும் கிடச்சிருக்காது மேபி இஃப் இட் வாஸ் சத்தியம் ஒரு அந்த மாதிரி இருந்தால் ஒரு ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும் ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு நல்லது இருக்குது அப்படி தான் நினைக்கிறேன் இன்றைக்கி ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிடும் ஒரு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரிலீஸ் ஆயிடும் அண்ட் ப்ரமோஷன்ஸ் வைஸ் ஐ ஃபீல் இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஐ ஹாவ் கிரேட் ரெஸ்பெக்ட் ஃபார் த பவர் ஆஃப் த பென் எழுதுறவங்களோட பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தி அது வந்து கதையாக இருக்கட்டும் அது வந்து கருத்தாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலுமே எழுதுறவங்களுக்கு வந்து அந்த அந்த பவர் வந்து இருக்குன்றது நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன் அதை நம்புகிறேன் ஸோ இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ரமோஷனாக நான் நினைக்கிறது வந்து ப்ரெஸ்ஸும் பீப்புளும் இந்த படத்தை பார்த்து இதை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அவங்களால மட்டும்தான் சேர்க்க முடியும் நாங்கள் பேசி எங்கள் படத்தை நாங்கள் இந்த படத்தை பர்டிகுலர்லி வந்து இப்படி சேர்க்கறது வந்து எனக்கு நம்பிக்கையாக இருக்கிறது உங்களுக்கு உங்கள் வழியாக தான் போகணும் அப்படின்றதில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன் இந்த படத்துக்கு பிஆர்ஓ வந்து சார் கிடையாது நான் கிடையாது அப்பா கிடையாது இந்த டீம் கிடையாது இந்த படத்தோட பிஆர்ஓ வந்து அண்ட் பீப்புள் தாங்க நீங்க இந்த படத்தை பாருங்க இந்த படம் உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க எங்க கொண்டு போய் இந்த படத்தை சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே போய் சேருங்க அது கரெக்டாக சேரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு இந்த படத்தை ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ப்ரமோஷன் அப்படின்னு நான் பண்ண போகிறது என்னன்னா எய்த் மார்னிங் நைன்த் படம் ரிலீஸ் எயித் வந்து முதல்ல படத்தை உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன் நீங்க படத்தை பாருங்க நீங்க பாத்துட்டு நீங்க எங்க கொண்டு போய் இந்த படத்தை சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்க சேருங்க